மகர ராசியினருக்கு புதன் பெயர்ச்சி அக்டோபர் ஆறாம் தேதி புதன் பகவான் துலாம் ராசியில் அங்கு ஏற்கனவே உள்ள சுக்கிரனுடன் இணைகிறார். மகர ராசியை சேர்ந்தவர்கள் உங்கள் வாழ்க்கையில் வேலையிலும் பணம் சேர்ப்பதற்கான பல புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பணியிடத்தில் நல்ல செய்தி தேடி வரும். குடும்பத்தில் உடன் பிறந்தவர்களுடன் கருத்து வேறுபாடுகள் நீங்கும். புதிய வண்டி வாகனம் வாங்கும் வாய்ப்பு உண்டு. ஆன்மீகம் சுப காரியங்கள் ஈடுபடுவீர்கள். குடும்ப உறுப்பினர்களுடன் சுற்றுலா ஆன்மீக யாத்திரை சென்று வரலாம். வியாபாரத்தில் நிதி நிலை மேம்படும். புதிய சொத்து வாங்க முயல்வீர்கள். சமூக பணிகளில் மரியாதை அதிகரிக்கும். மகர ராசினருக்கு பத்தாம் இடமாகிய ஜீவனஸ்தானம் தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரனுடன் புதன் இணைவதால் லட்சுமி நாராயண யோகம் உருவாகிறது. ஜீவனம் பலம் பெறும். பழைய கடன்களை அடைப்பீர்கள். தொழில் நன்றாக நடைபெறும். தொழில் ஸ்தானத்தில் புதன் சுக்கிரனுடன் துலாம் ராசியில் அமர்வதால் மகர ராசியின் ராசிநாதனாகிய சனிக்கு புதன் சுக்கிரன் நட்பு கிரகங்கள். புதன் ஆறாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் உரியவர். வெளியூர் வெளிநாடு சம்பந்தமான நல்ல அனுகூலமான ஆதாயம் உள்ள தகவல்கள் அனைத்தும் தங்களுக்கு கிடைக்கும். ஜவுளி வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். கமிஷன் ஏஜென்ட்டுகளுக்கு புது புது ஒப்பந்தங்கள் தேடி வரும். அதனால் நல்ல ஆதாயங்கள் உண்டாகும். லாபம் இரு மடங்கு உயரும். நல்ல நட்புறவுகள் ஏற்படும். மாணவர்கள் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறலாம். நிறைய பரிசு பாராட்டுகளை பெறுவர். சிஏ, ஐசிடபிள்யூஏ போன்ற தேர்வுகளில் எளிதில் வெற்றி பெறலாம். தக்க பரிசுகள் சன்மானங்கள் தங்களுக்கு கிடைக்கும். ஐடி, பத்திரிகை துறை, தகவல் தொடர்பு, தரகு கமிஷன் ஏஜென்சி போன்ற தொழில்கள் லாபம் அடையும். நல்ல வருமானத்தை பெற்றுத் தரும். அயல்நாட்டு ஒப்பந்தங்கள் தாராளமாக வரும். ஐடி துறையினருக்கு வெளிநாட்டு கம்பெனிகளிலிருந்து அழைப்பு வரும். அதன் மூலம் நல்ல வருமானங்கள் உண்டாகலாம். ஆகவே மகர ராசினருக்கு ஏற்கனவே குரு பகவான் ஐந்தில் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறார். சனி பகவான் இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் வக்கரம் பெற்றிருக்கிறார். ராகு சாதகம், கேது சாதகம். அந்த கேது பகவானை குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். மகர ராசியை குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். பழைய கடன்கள் அனைத்தும் அனைவரும். உடல் நலம் சீராகும். வீட்டில் மட்டும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கலாம். ஆகவே இந்த புதன் பெயர்ச்சியினால் மகர ராசினருக்கு எயிட்டி மார்க்ஸ், எண்பது மதிப்பெண்கள் தாராளமாக கொடுக்கலாம். பெருமாள் கோயிலுக்கு சென்றால் மகாவிஷ்ணுவை வழிபடுங்கள். விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யுங்கள். நன்மைகள் பெருகும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.